கேப்டன் vijayakanth அவர்களுடைய இழப்பு நம்ம எல்லாருக்குமே ஒரு நீங்காத சோகத்தை கொடுத்திருக்கு. கேப்டன் அவர்களை அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவருடைய இடத்திலேயே அவரை அடக்கம் செஞ்சுட்டாங்க. இப்ப நடிகர் vijayakanth அவர்களை அடக்கம் செய்ய போறதுக்கு கடைசி நிமிடங்கள்ல premalatha vijayakanth அவங்க செஞ்சிருக்கிற சில விஷயங்கள் தான் இப்ப சமூக வலைதளத்துல தீயா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இருக்கும்போது ஒரு மனுஷனுடைய அருமை தெரியாது அப்படிங்கிற வகையில தான் கேப்டன் அவர்களுடைய இழப்பு யாராலையுமே தாங்கிக்க முடியாத விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஒரு நல்ல மனிதன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம சிறப்பா வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல தலைவனுக்கு முதலமைச்சர் வாய்ப்பு கொடுக்காம அவரை ஏமாத்தியது உண்மையாவே மனசு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் சிலர் வந்துட்டு அவர் உயிரோட இருக்கும்போது அவருக்கு துரோகம் பண்ணிட்டு இப்ப பேசி என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. premalatha அவங்க கூட நம்ம எல்லாரும் ஒரு நல்ல தலைவனை இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியும், கேப்டன் அவர்களை மட்டும் நீங்க முதலமைச்சரா ஆக்கியிருந்தா தமிழ்நாடு இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த விஷயங்களை நினைக்கும் போது மனம் வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கண்டிப்பா யாராலையுமே மறுக்க முடியாது. என்னதான் அவருக்கு அதிகம் கோபம் இருந்தாலும் கோபம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்கும். கேப்டன் அவர்கள் காசுக்காக அவர் அரசியலுக்கு வரவே இல்லை. அவர் அரசியலுக்கு வரும்போது அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்துக்களும் கை நிறைய காசும் இருந்தது. அவருடைய நோக்கம் வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். தான் சாப்பிடல அப்படின்னா கூட என் பக்கத்துல இருக்கிறவன் வயிறார சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரையும் தலைவரையும் இந்த தமிழக மக்கள் இழந்துட்டாங்க. இப்போ கேப்டன் vijayakanth அவர்களை அடக்கம் செய்யும் போது இறுதி நேரத்துல premalatha அவங்க செஞ்சிருக்கிற ஒரு செயல் தான் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது கடைசி நேரத்துல கேப்டன் அவர்கள் அணிஞ்சிருந்த கண்ணாடியையும் அவருடைய கழுத்துல இருந்த தங்க செயினையும் கழட்டி எடுத்துட்டாங்க. சிலர் எதுக்காக இந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னு கழட்டாம அவருடைய பொருளை அவர்கிட்டயே விற்றுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு சாரார் வந்துட்டு ஒருத்தவங்களை அடக்கம் செய்யும் போது எந்த ஒரு ஆபரணங்களும் இல்லாம தான் அடக்கம் செய்யணும் அப்படின்னும், இன்னும் சொல்ல போனா அவர் அணிஞ்சிருந்த கண்ணாடி அந்த செயின் எல்லாமே அவருடைய அடையாளங்கள் அப்படிங்கிறதுனால அவருடைய ஞாபகமா கூட அவங்க அதை எடுத்து வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மையும் கூட. கேப்டன் அவர்களுடைய ஞாபகமா அந்த விஷயங்களை எடுத்து இப்போ ரொம்பவே பத்திரமா வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த செயல் பத்தினா உங்களுடைய கருத்துக்களையும் கேப்டன் அவர்களை முதலமைச்சர் ஆக்காம விட்டதை பத்தினா உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.